ஒன்று வாடகை ஏற்றுறாங்களா, அப்படி இல்லைன்னு சொன்னால் ரெனோவேஷன் சொல்லி அவங்கள விட்டு வெளியில் அனுப்புறாங்களா? இது வந்து இப்போ Canada வில் வந்து இப்போ ஆஸ் யூஸ்வலாக நார்மலாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் புதுசாக என்னென்ன புதிய சட்டங்கள் என்னென்ன வரப்போகுது அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ புது சேனலுக்கு வந்திருந்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வல் கேட்குறது ஒன்றே ஒன்று தான், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்குள்ள லைக் பண்ணுங்க. ஓகே, வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். ஹவுஸ் ரெனோவேஷன் சொல்லி வாடகைக்கு இருக்கிற உங்களை வீட்டை விட்டு போக சொல்றாங்களா? அப்படி இல்லைன்னு சொன்னா அதே வீட்டை வேற யாருக்காவது அவங்க வாடகை கொடுக்குறாங்களா? இதுதான் இப்ப இருக்கிற பிரச்சனை. Canada ஒன்டோரியோல வந்து இதே மாதிரி நடந்துட்டு தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம ரெண்டு நகரங்கள்ல பெரிய பெரிய பரபரப்பே இதனால ஆச்சு. இப்ப அதுக்கு முட்டுக்கட்டையாக வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதியில இருந்து ஒரு புதிய சட்டம் ஒன்று வரப்போகுது. அதாவது இனிமே வந்து வாடகையாளர்கள் எப்படியும் வெளியேற முடியாது என்றதான் அந்த ஒரு புதிய சட்டம். சட்டப்படி அனுமதி, பாதுகாப்பு மற்றும் இழப்பீடு எல்லாமே இனி கொடுக்க போறாங்க. வீடு குடியிருப்பவரா நீங்க அல்லது வீட்டு உரிமையாளரா, இந்த வீடியோ வந்து நீங்க ஃபுல்லா பார்க்கணும். இனி என்னென்ன புதிய சட்டம் இருக்கு, அதனால யார் யாருக்கு என்னென்ன வாய்ப்புகள், அதாவது யார் யாருக்கு வாய்ப்புகள் எல்லாமே நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க, ஃபுல்லா இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க, உங்களுக்கும் இது யூஸ்ஃபுல்லா தான் இருக்கும். ஓகே, ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து Canada வில் ஒன்டோரியோவில் வந்து வாடகை குடியிருப்பவர்களுக்கு ஆதரவாகத்தான் இந்த புதிய விதி வந்து நடைமுறைக்கு வருது. இது சட்டம்னு சொல்லலாம், விதி என்று சொல்லலாம். இது வந்து புதுசாக நடைமுறைக்கு வருது. வாடகையை உயர்த்துவர்களுக்காகவும் வீட்டு உரிமையாளர்கள் வாடகை குடியிருப்பவர்களை புனரமைப்பு செய்யணும் என்று சொல்லி வெளியேற்றதுக்கும் அது ஒரு வழக்கமான நடைமுறையா இருக்குது. அது ஒன்டாரியோவில் மட்டுமில்லை, உலக நாட்டிலையுமே அது ஒரு வழமையான நடைமுறை தான். ஆனா இப்படி வாடகை குடியிருப்பவர்களை வெளியேற்றுறதுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதியிலிருந்து அதை தடுக்க போறதுக்கு தான் இந்த சட்டம். இந்த புதிய சட்டப்படி என்னென்ன வரப்போகுதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, குடியிருப்பாளர்கள் வெளியேறதுக்கு முன்னுக்கு வீட்டிலிருந்து வெளியேறதுக்கு அனுமதி பெற வேண்டும். அதாவது உத்தியோகபூர்வ லைசன்ஸ் வந்து பெற வேணும். அதாவது ஒருத்தர் நீங்க வெளியேற்ற போறீங்கன்னு சொன்னா அதுக்கு வெளியேற்றுற முன்னுக்கு ஒரு இதுல வந்து அனுமதியை நீங்க பெற வேணும். அப்போ இந்த சட்டத்தின்படி புனரமைப்புக்கு பிறகு குடியிருப்பாளர்கள் ஏற்கனவே செலுத்திய வாடகையை அதே வாடகை தொகைக்கு வந்து மீண்டும் வீட்டை பெற்றுக்கொள்ள அவர்களுக்கு உரிமையும் இருக்குது. இப்போ எவ்வளவு பெரிய ஒரு இஷ்யூவா வந்து இதை கொண்டு வராங்கன்னு பாத்தீங்களா? இது ஒரு பக்கம் நல்லதா இருந்தாலும் இன்னொரு பக்கம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். அப்படியும் இல்லைன்னு சொன்னா ஆல்டர்னேட் ஹவுசிங் அல்லது ரெண்ட் கேப் கம்பன்சேஷன் அல்லது மூவிங் அலவன்ஸ் வழங்கப்பட வேணும் இப்படி என்பதெல்லாமே சொல்றாங்க. ஏன் இந்த சட்டம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸ்கூல் போற ஸ்டூடெண்ட்ஸ், அது மட்டும் இல்லாம வயதானவங்க, அப்படி ஒரு வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாருமே வாடகை வசிக்கும் சாதாரண மக்கள். இப்படி இவங்களை வந்து திடீரென்று போக சொன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால இது என்ன நியாயம்ன்றதுக்காக தான் இதை வந்து கொண்டு வராங்க. சில உரிமையாளர்கள் வந்து ரெனோவேஷன் காரணம் காட்டி பழைய வாடகையாளர்களை வந்து வெளியேற்றி புதியவர்களிடம் அதிக வாடகையை வசூலிக்கிறாங்க. இது வந்து நடைமுறையா இருக்குது. இந்த சட்டம் வந்து அத்தகைய தவறான முறைகளை தடுக்கிறதுக்கும் வாடகையாளர்களை பாதுகாக்கிறதுக்குமாக தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. புனரமைப்பு காரணமாக வாடகையாளர்களை வெளியேற்றும் நடைமுறையை கட்டுப்படுத்தி புதிய சட்டங்கள் டொரண்டோ மற்றும் ஹாமில்டன் நகர்களை வந்து முதல்ல இருந்து இது வந்து அறிமுகப்படுத்தப்பட்டது. இப்போ இந்த நடைமுறைகள் வந்து ஒன்டாரியோ மாகாணத்துல வந்து அமலுக்கு வந்திருக்கு. இது வந்து ஒரு மகிழ்ச்சியான விடயம் என்றே சொல்ல வேண்டும். ஆனா இந்த சட்டத்தை மீறினா வந்து கடுமையான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. நகராட்சி அதிகாரிகள் விசாரணையை நடத்துவாங்க. அது மட்டும் இல்லாம ஆல்டர்னேட்டிவ் ட்ரிபுனல் மூலமாக விசாரணையும் அழைப்பாங்க. ஒருவேளை இதுல பிடிப்பட்ட வாடிக்கையாளருக்கு தொகை இழப்பீடு தொகையையும் கட்டாயப்படுத்தலாம் என்ற ஒரு இதுவும் இருக்கு. வழக்கும் தாக்கல் செய்யலாம். இப்படி நிறைய பிரச்சனைகள் வரப்போகுது. இதனால எதுக்கு நமக்கு கொஞ்சம் பணத்துக்கு ஆசைப்பட்டு நிறைய பணத்தை இழக்க வேண்டி இருக்கும் என்ற காரணத்தினாலே ரொம்ப கவனமாக இருங்க. இல்லைன்னா உண்மையாகவே ரெனோவேஷன் தான் காரணம் என்று சொல்றீங்கன்னா அப்போ புனரமைப்புக்காக வாடகைக்கு போக சொல்றதுக்கு நோட்டீஸ் வழங்குறதுக்கு முன்னாடி 7 நாட்களுக்குள் நகராட்சியிலிருந்து ரெண்டல் ரெனோவேஷன் லைசன்ஸையும் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இது வந்து நான் உரிமையாளர்களுக்கு சொல்றேன். உரிய பயிற்சி பெற்ற பின் பொறியாளர் அல்லது கட்டிட கலைஞர்களின் சான்றும் வந்து சமர்ப்பிக்க வேண்டும். அது மட்டும் இல்லாம வாடகையாளர்களுக்கு வந்து வெளியேற்றதுக்கு முன்னுக்கு புனரமைப்பு காலத்துக்கு அவங்க தங்குறதுக்கு ஏற்ற இடம் வசதிகளை வந்து ஏற்பாடு செய்யும் திட்டத்தை வந்து நீங்க நகராட்சிக்கு வந்து கட்டாயமா வந்து சமர்ப்பிக்க வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்து நீங்க தள்ளப்படுறீங்க. ஓகே, இதை வந்து வீட்டு உரிமையாளருக்கு நான் என்ன சொல்றேன்னா, இதை நீங்க தடையா நீங்க பார்க்காதீங்க. ஒரு சட்டப்பூர்வமான நடைமுறையாக உண்மையான புனரமைப்புக்கு தேவை இருந்தால் சரியான அனுமதி, நிரூபணம் மற்றும் பாதுகாப்பை முன்னோக்கி செயற்படுங்க. அது மட்டும் இல்லாம சட்டப்படியாக நடந்தால் பாதுகாப்பு நிம்மதியும் இருவருக்குமே கிடைக்கும் என்றதான் இப்ப இருக்கு. சரி, இப்போ நம்ம டெனன்ட்கள் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதெல்லாமே உரிமையாளர்களுக்கான சம்பந்தமான நான் விஷயத்தை சொல்லிட்டேன். இனி வந்து இங்க இருக்கிற டெனன்ட் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்க உரிமைகள் குறித்து தெரிந்து கொள்ள ontario.ca tenant rights என்ற ஒரு வலைத்தளத்தை வந்து பாருங்க. நான் இதில் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், கட்டாயம் அதை போய் பாருங்க. அனுமதி இல்லாம வெளியேற்றம் நடந்தால் ட்ரிபுனல் ஒன்டாரியோல வந்து முறைப்பாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் கோன் கனடா அப்புறம் டெனன்ட் ஃபெடரேஷனுக்கு வந்து அறிவுரைகளை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. இதெல்லாமே இருந்தால் தான் உங்களுக்கும் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இப்படி நடந்திருக்குன்னு சொன்னால் நீங்கள் உங்களோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உண்மையான நிலவரத்தை மற்றவங்களும் இந்த வீடியோ பார்க்குறது மூலமாக ஆஸ் யூஸ்வல் இந்த வியூவர்ஸ் எல்லாருமே கமெண்ட் செக்ஷனில் போய் பார்ப்பாங்க, கமெண்ட்டும் பண்ணுவாங்க. இதை கட்டாயமாக நீங்கள் உங்களோட கமெண்ட்டுகளையும் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த புதிய சட்டம் வந்து ஒன்டாரியோவில் இந்த புதிய சட்டம் வந்து ஒன்டாரியோவில் வந்து வாடகையாளர்களை புனரமைப்பு காரணமாக திடீரென வெளியேற்றும் தவறான வழிகளிலிருந்து பாதுகாப்பும் ஒரு முக்கியமான ஒரு முயற்சியாகத்தான் கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டு உரிமையாளர்கள், வாடகையாளர்கள் சட்டப்படி தங்களது கடமைகள் மற்றும் உரிமைகளை மதித்து நடந்து கொள்ளுங்கன்றதான் என்னுடைய ஒரு சின்ன வேண்டுகோள். நீ யார் கேட்கிறேன்னு இருக்கலாம், பட் நான் அஸ் சின்ன வேண்டுகோளாக வச்சுக்கொள்கிறேன். புனரமைப்பு அமைதி, பாதுகாப்பான மாற்றீடு, போதுமான இழப்பீடு ஆகியவற்றை எல்லாமே எந்த ஒரு வெளியேற்றமும் சட்டவிரோதமும் கிடையாது. இதன் மூலம் நீங்க வீட்டு பாதுகாப்பு, வாடகையாளர்கள் உரிமைகள் மற்றும் மனிதாபிமான மதிப்பீடுகள் சமநிலையாக காப்பாற்றப்பட வேண்டிய வாய்ப்பு அதிகரிக்கும் என நாம நம்புகிறோம். ஓகே, இதை முழுமையாக செயல்படுத்தி மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் அப்படின்றதான் என்னுடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஓகே, இப்போ இதெல்லாமே நான் கிளியராக உங்களுக்கு சொல்லிட்டேன். உங்களுடைய கருத்துக்களை ஆஸ் யூஷுவல் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. வீட்டு உரிமையாளர்களால் இப்படி சித்திரவதைகள் நடைபெற்றிருக்கிறான்ற சொல்லி நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அப்போ தான் மற்றவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். Canada Vlogs என்ற சேனல் நிறைய இருக்குது. கட்டாயமாக போய் சேனல் வீடியோ முடிஞ்ச பிறகு நீங்கள் அதையும் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் Canada tamil news போடுற பெஸ்ட் சேனல், நம்பர் 1 சேனலாக நம்ம சேனல் தான் இருக்குது. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணால் தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள் செய்கிறதுக்கு எதுவாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.